Hi friends, welcome back to our channel. நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். மருதாணி அப்படின்னாவே எல்லா பெண்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். மருதாணி பிடிக்காத பெண்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் மருதாணியை யூஸ் பண்ணாமல் மருதாணி ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாகவும் சூப்பராகவும் இந்த மருதாணியை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு டைம் அதிகமாக எடுக்காது. நம்ம கையில் வச்சு ரொம்ப நேரம் காய வைக்க வேண்டியது இல்லை. ரொம்ப அழகாக டிசைன்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஸோ அந்த மருதாணி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோ தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். ஸோ இப்போ நம்ம மருதாணி ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கலாம். இந்த டப்பா நம்ம மருதாணி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டோம்னா திரும்ப நம்ம வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. திரும்ப நீங்கள் மருதாணி ரெடி பண்ணவே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் டப்பா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டப்பா இல்லை அப்படின்னா நீங்கள் தேவையில்லாமல் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கக்கூடிய பழைய பாத்திரங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த டப்பா எடுத்துட்டோம். கூடவே நம்ம வெல்லம் எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு வெல்லம் எடுத்து நல்லா வந்து தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம இந்த டப்பாவுக்கு அடியில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. அந்த டப்பாவுக்கு அடியில் நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு மருதாணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி சேர்த்துருக்க வெல்லமே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் அளவுக்கு தாராளமாக மருதாணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ச சேர்த்துக்கலாம். நடுவில் மட்டும் நீங்கள் அந்த வெல்லத்தை ஃபில் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டம்ளர், இந்த டம்ளரையும் நம்ம திரும்ப வந்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பழைய டம்ளராக யூஸ் பண்ணாத டம்ளராக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த டம்ளரையும் வச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்டவ்வில் வச்சுருங்க. இது மேலே நம்ம ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி, அது வெயிட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி எடுத்து அது மேலே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நம்ம அப்படியே வச்சிடலாம். ஸோ அந்த ஆவி தண்ணியெலாம் வெளியே வராத மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு சுடு தண்ணி குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா கூட நீங்கள் இந்த சொம்பில் தண்ணி வச்சு நீங்கள் மூடி விட்டுடலாம். அதை நீங்கள் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம தண்ணியை வச்சுட்டோம். இப்போ ஒரு ten to fifteen minutes medium ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. பார்த்தோம்னா அந்த வெல்லம் ஃபுல்லாக தீஞ்சு போய் அந்த ஆவி தண்ணி மட்டும் நமக்கு அந்த டம்ளரில் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம அந்த டம்ளரை மட்டும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த டம்ளரை மட்டும் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து தீஞ்சிருச்சு. நீங்கள் நல்லா தண்ணி போட்டு ஊற வச்சுட்டு லைட்டாக தட்டி எடுத்துகிட்டு திரும்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நம்ம க்ளீன் பண்ணலாம் முடியாது இதை. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து நமக்கு வெல்லம் வந்து அந்த ஆவி தண்ணி தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த தண்ணியை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதோடு நம்ம சேர்க்கக்கூடிய இன்னொரு பொருள், நம்ம இதுக்காக ரெண்டே ரெண்டு பொருள் தான் யூஸ் பண்ண போகிறோம். திருசணம், இந்த திருசணம் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வைக்கக்கூடிய நம்ம கையில் வைக்கக்கூடிய பதத்துக்கு நீங்கள் திருசணம் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ இப்போ பாருங்கள், நல்லா சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டோம். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் கையில் வைக்கும்போது நம்ம கையில் வந்து வழிஞ்சு வரக்கூடாது, தண்ணி வந்து கீழே வரக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் திருச்சனம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வச்சு காமிக்கிறோம் பாருங்கள் கையில். ஸோ நீங்கள் ஒரு டூத் பிக்கோ இல்லை மாதிரி பட்ஸோ வச்சு நீங்கள் வைக்கலாம். ரவுண்ட் போடும்போது நீங்கள் பட்ஸ் வச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வைக்கிறோம், ரொம்பவே ஈஸியாகவும் வச்சிடலாம். நீங்கள் வச்சுட்டு ரொம்ப நேரம் வந்து காய வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் கையில் வச்சுருந்தாவே போதும், உடனே காஞ்சிரும். உடனே நீங்கள் வாஷ் பண்ணும்போதே பார்க்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வச்சு காமிக்கிறோம், ரொம்பவே ஈஸியாக வச்சிடலாம். ஸோ நம்ம ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது மருதாணி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறதுலாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம அதை வச்சு ரொம்ப நேரம் காய வைக்கிறதுக்கும் டைம் இருக்காது. ஸோ மருதாணி வைக்கணும் அப்படின்றது எல்லா பெண்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் பிடிச்ச டிசைனில் இதில் இந்த மருதாணியில் நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம க கடையில் விற்கக்கூடிய கோன் வாங்கி யூஸ் பண்ணாலும் அதுலேயும் கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மருதாணி எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் ரொம்பவே சூப்பராக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம மருதாணி இலைகளை பயன்படுத்தி மருதாணி நம்ம அரைச்சி வைக்கும்போது அது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து செட் ஆகாது. அதனால் வந்து கோல்டு ஆகிடும் அப்படின்றதுனாலே அந்த மருதாணி வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. மருதாணி அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அதை வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இந்த மருதாணியில் எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது, நமக்கு கோல்டும் பிடிக்காது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம், ரொம்பவே ஈஸியாகவும் வச்சுக்கலாம். ஸோ இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் அதிகமான செலவும் இருக்காது, அதிக டைமும் எடுக்காது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு ரொம்பவே குறைந்த செலவில் ரொம்பவே குறைந்த நேரத்தில் சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணி சீக்கிரமாக வச்சுட்டு நீங்கள் உடனே வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கூட ரொம்பவே நல்லா பிடிச்சிக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வச்சு முடிச்சிட்டோம். நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நான் வச்சு ஒரு டூ மினிட்ஸில் இப்போ வாஷ் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக நல்லா வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள் கையில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம டிசைனும் போட்டு காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு டூத் பிக் ஸ்டிக்கோ இல்லை நீங்கள் ஊதுவத்திக்கு யூஸ் பண்ணக்கூடிய குச்சி, இந்த மாதிரி உங்களால் எதில் வந்து உங்களால் டிசைன் போட முடியும் அந்த குச்சியை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி அழகாக டிசைன் போட்டுக்கலாம். ஸோ நம்ம மருதாணி இலைகளை யூஸ் பண்ணியோ மருதாணி கோனை யூஸ் பண்ணியோ டிசைன் போடுறது அப்படின்றது வந்து எல்லாராலையும் வந்து பர்ஃபெக்டாக போட முடியாது. ஸோ ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் டிசைன் போட்டிங்கன்னா எல்லாருமே ரொம்பவே ஈஸியாக டிசைன் போட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மருதாணி டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். மருதாணியை யூஸ் பண்ணாமல் எந்த வித சைட் எஃபெக்ட்டுமே இல்லாமல் நம்ம சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.